ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to the video. இது அதே தான் போன வீடியோவில் இந்த வீட்டை கட்டி முடிக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் இன்னும் கட்டி முடிஞ்ச பாடு இல்லை. கூடி சீக்கிரம் முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். ட்ராப்பு மட்டும் அப்படியே இருக்குது, எவனும் வரல. மரங்களை வெட்டி சேகரிக்கும் வேலையில் இப்போது இறங்க போகிறேன். மரத்தை வெட்டுறது தான்.
நம்ம வேலை. அதுக்கு முன்னாடி சாப்பிடணும். இந்த ஒரு மரத்தை மட்டும் வெட்டிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். சக். ஓகே, இந்த ட்ராப்பில் நம்ம மாட்டாங்க, நம்மளுக்கு அண்டி விடும். ஓ, என்னது இது? அது என்ன கருமமோ? இலைய போடுவோம்.
இது எதுக்கு? சி. ஓ, இதில் கல்லையும் ஏற்றிப்போமா? ஓகே. ஆனால் இப்பொழுதைக்கு எனக்கு கை சி எழுத்துனா வைக்கிறானா? ஓகே. சென்டரில் வேற மரம் நிறைய இது வைக்க முடியல, வைக்க முடியும் போலயே. ஓ ஓ ஓ ஓ ஓ இங்கே ஒன்றுக்கு இதே வெட்டுருவாரு. சரி, இது அப்புறம் வெட்டிக்கலாம். அப்புறம் ஏதோ அசமாபிதம் அது என்ன சொல்லுவாங்க அதான் நினைக்கிறேன். இன்னும் எத்தனைடா வைக்கலாம்? டேய் பரவாயில்லையே, சூப்பர். இது செஞ்சது நல்லதா போச்சு, நிறைய வைக்கலாம் போலே. வந்துட்டானுங்க. ஓடுறா கைப்புள்ள, ஓடி போய் முதல்ல நெருப்பை பற்ற வைக்கணும், பிறகு சேவ் பண்ணணும். மாட்டிக்கினான்.
எரிஞ்சு போனாயே. ஏன் ஒரு குச்சி இல்லையா? அதுக்கு தான் இப்போ நான் முன்ன மாதிரி இல்லைடா இப்போ தம்பிங்களா, இப்போ நான் வேற மாதிரி. முடிஞ்சுச்சு. வீடு ரெடி. அதுவும் ரெடி, எல்லாமே ரெடி. சேவ் பண்றதுக்கு இடம் இருக்கு. ஓ, டே 2 ப்ரோ, நீங்க சொன்ன மாதிரியே வீட்டை கட்டி விட்டேன், மூடி விட்டது. இப்பொழுது இன்னும் கொஞ்சம் ட்ராப் வைக்கலாமா என்ன சொல்றீங்க நீங்க? இந்த மரத்தெல்லாம் சேகரிக்கிறதுக்கு ஒரு இதை பண்ணிட்டு இதை முடிச்சிருவோமா? என்னது இது, பூவா? ஓகே. ஸ்டோரேஜ் இதோ இருக்கு பாருங்க, இதுதான். போய் தொலை வாரமா. ரெண்டே குச்சி தான் இது. இதில் குச்சி எடுத்துன்னு வர முடியுமா தெரியல. ஓ, அடப்பாவிங்கள, செஞ்சுட்டா அதுக்கப்புறம் அது ஒரே ஒரு கொம்பு தான் தரானுங்க. இந்த பைத்தியக்காரனுங்கள. உடும்பு உடும்பு கூட மாட்டுமா என்ன நம்ம ட்ராப்ல? ச்சே, மாட்டல. பசிக்குதா? ஓ, மனுஷ கறி இருக்கும் இரு. ஐயோ பத்திக்கிச்சே. இந்த முயல கீழே ஏதாவது பிடிச்சாதான் உண்டு. சரி ப்ரோ, சாப்பிட்டு நான் இதை நிறுத்திக்கிறேன். ஏதாவது ஒன்று வேட்டையாடணுமே. நான் அடுத்த வீடியோவில் வரும்போது சில பல மெயினான மேட்டர்களை கண்டுபிடிச்சின்னு வருவேன். அதுக்கப்புறம் இதுக்கு கலர் மாற்றலாம். இது சரியில்லை, இந்த கலர் எனக்கு பிடிக்கல. எங்கே இருந்தாலும் தெரியணும். இந்த கலர் வைக்கலாம், ரெட் கலர். எங்க இருந்தாலும் வாழ்க. இதுக்கு ஓ, இப்போ நான் இதை வச்சு கல் ஏத்தின்னு வர போறேன். ஏ நில்றி. ஓ உடக்கம் என்ன வேகமா ஓடுது. ஆவுனா இவனுக்கு இந்த இது இந்த ஓ இது என்னடா இது? என்னடா நாக்கு விட்டு வச்சுக்கிறீங்க? நாக்கு என்ன நாடகம் ஆடுறீங்களா? நாடகம் போய் தொலை. துணியை மட்டும் எடுத்து போண்டா இவன். இவனுக்கு கலை நயத்தை காட்டிக்கிறானுங்க பாத்தியா? துணியை மட்டும் குடுறா துணி. ஆஹா புட்டி சர்க்கியூட். ஓ எடுக்க முடியல, நிறைய எடுத்துட்டேன். சரி போயிட்டு வரேன். ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அதான் நம்ம கிட்டேருந்து தொலைஞ்சு போயிட்டானுங்களே ஃப்ளைட்லேருந்து, அவனுங்களை தேடுறோம். அதோட எனக்கு இந்த ஒரே ஒரு கோடாரி மட்டும் பத்தாது, வேற ஏதாவது வில்லு அம்பு வேற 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 ஏதாவது ஆயுதங்களை பார்ப்பேன் நான்.